நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஒரு ஐயாயிரம் ரூபா செலவை பார்க்காம வந்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா என்னால் குறைச்சி கொடுக்க முடியும்னு இருக்காங்க. வாங்குற ரேட்ல ஜெரேமியா கார்ஸ்ல கொடுக்க வைக்கிறோம். அவங்க ஏற்கனவே கொடுப்பாங்க, நம்ம இன்னைக்கு கொடுக்க வைக்கிறோம். ஒரு ஓட்டி பழகிறதுக்கான ஒரு சூப்பரான வண்டி மாருதி எயிட் ஹண்ட்ரடு.
ரெக்கார்டை பொறுத்த அளவுக்கு என்னன்னாலும் நாங்க பொறுப்பு. எல்லா விதமான வண்டியும் எப்பவுமே நம்மகிட்ட இருக்கும்.
லோ பட்ஜெட்ல வண்டி எங்க ப்ரோ கிடைக்கும், லோ பட்ஜெட் வண்டி தான் எங்களோட நீட் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எல்லாருமே லோ பட்ஜெட்ல வண்டி எல்லாமே தேடிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு நம்ம அப்படி வந்திருக்க ஷாப் தான் பாத்தீங்க அப்படின்னா ஜானனாவை பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும், ஜெரேமியா கார்ஸ் வந்து வந்திருக்கோம். ப்ரோ எப்படி இருந்துச்சு போன டைம் ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு. நம்ம இருந்த வண்டிகள் இல்லாம மத்த வந்த வண்டிகளும் வர வர காலி ஆயிட்டே இருந்துச்சு. அதனாலதான் உங்களை வீடியோக்கே கூப்பிட முடியல. அந்த அளவுக்கு இப்பயுமே எடுத்து உங்களை வீடியோ கூப்பிடுறதுக்குள்ள இன்னும் ரெண்டு வண்டி போயிருச்சு.
கண்டிப்பா ஆக்சுவலா நாங்க வந்தது வந்து வேற ஒரு ஷூட். இன்னைக்கு பிரம்மாவோட ஷூட்டு, பிரம்மா ஆட்டோ கன்சல்டிங் ஷூட்டு வந்து அப்படியே லொகேஷன்ல தான் டக்குன்னு அதோடனே கால் பண்ணி கேட்டோம், வாங்க அப்படின்னா. இல்ல வண்டி இல்ல, நான் கண்டிப்பா ரெடி பண்ணிட்டு கூப்பிடுறேன் அப்படின்னாங்க. இல்ல வாங்க அப்படியே ஒரு ரிவ்யூ எடுத்துருவோம். ஏன்னா லோ பட்ஜெட்ல வீடியோ போட்டாதான் நமக்கு மேக்ஸிமம் வியூஸ் தரக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அதனாலதான் நம்ம உங்களுக்காக லோ பட்ஜெட் வண்டிகள் எங்கெங்க இருக்குன்னு சொல்லி கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வண்டிகள் எல்லாம் வேணும்னா நீங்க தாராளமா நேர்ல வாங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மட்டுமே வந்து வாங்கிக்கோங்க. லொகேஷன் சொல்லிருங்க ப்ரோ.
ஆனா நம்ம ராஜபாளையம் டு ஸ்ரீவில்லிபுத்தூர் மெயின் ரோட்லயே ஜானகிராம் மில்லுக்கு எதிர்த்தாப்புல இருக்கு. மெயின் ரோட்லயே இருக்கு. நீங்க எங்கேயுமே தர வேண்டாம். லொகேஷன் எல்லாமே உங்களுக்கு கூகுள் மேப்ல பின் பண்ணியிருப்போம். ஜெரேமியா கார்ஸ்ன்னு சர்ச் பண்ணாலே வந்துடும்.
அதே மாதிரி லோ பட்ஜெட்னு வரும்போது எல்லாருக்குமே இருக்க டவுட் எப்படின்னா, வேலைகள் ஏதாவது அடிக்கடி வந்துட்டே இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்து இருக்கும்.
ஏன்னா நம்ம மேக்சிமம் கொண்டு வரும்போதே எல்லாமே செக் பண்ணி தான் கொண்டு வருவோம். உங்களுக்கு மேஜரான வேலைகள் இருக்கிற வண்டி எதுவுமே இருக்காது. இதே கூட சொன்னேன், ஒரு வண்டியில வெளியே க சர்வீஸ் நிக்குதுன்னு நான் அண்ணன் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி மேஜரான வேலைகள் எதுவும் இருந்தா கூட நம்ம பார்த்து கொண்டு வந்து நிப்பாட்டிடுவோம். அந்த அளவுக்கு நீங்க மேஜரா எதுவுமே பண்ண வேண்டியது இருக்காது. எடுத்து ஒரு ஜென்ரல் செக்அப், ஆயில் சர்வீஸ் இதை மட்டும் நீங்க பண்ணிக்கிட்டா போதுமான அளவுல இருக்கும்.
ரேட் வந்து எப்படி உங்களால வந்து கம்மியா வந்து கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு டவுட் வந்து இருக்கு. ஏன் இவங்க மட்டும் எப்படி கம்மியா வந்து கொடுக்குறாங்க, அதுவும் இந்த மதுரைக்கு இந்த பக்கம் நம்ம சவுத் சைடு ஃபுல்லாமே எப்படி இவங்ககிட்ட வந்து கம்மியா கொடுக்க முடியுது, கம்மியா கொடுக்குற முடியுதுங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்கு. நீங்க கம்மியா கொடுக்குறதுக்கான காரணம்?
நம்ம வந்து டைரக்டா கஸ்டமர் டு கஸ்டமர் பேச விடுறோம். இப்ப நம்மகிட்ட ஒரு பார்ட்டி வந்து கார் சேல் பண்ண விடுறாங்கன்னா வாங்குற பார்ட்டி விற்கிற பார்ட்டி ரெண்டு பேரும் டைரக்டா பேச விட்டு பேசிக் கமிஷன் என்னவோ அதை வாங்கிக்கிறதுனால தான் இந்த பெஸ்ட் ரேட் பண்ண பண்ணி கொடுக்க முடியுது.
ம்
கண்டிப்பா.
சூப்பர். இப்போ என்னென்ன வண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ கரண்டா வந்திருக்க வண்டிகள் எல்லாமே அப்டேட்டா ஒன் பை ஒன்னா பார்ப்போம். வீடியோவை ஃபுல்லா தொடர்ந்து வந்து பாருங்க. என்ன மாதிரி வண்டிலாம் வந்திருக்குன்னு லைட்டா சொல்லிருங்க.
ஆனா லோ பட்ஜெட்ல ஈகோ கேட்டிருந்தாங்க, அதனால ஈகோ கொண்டு வந்திருக்கு. செவன் சீட்டர் கேட்டிருந்தாங்க, அது மாதிரி சைலோ அந்த வண்டியெல்லாம் கொண்டு வந்திருக்கு. மைலேஜ் கிடைக்கிற மாதிரி வெரிட்டோ, அது இல்லாமல் எட்டியாஸு, ஹோண்டா சிட்டி பெட்ரோலில் கொண்டு வந்திருக்கோம் உங்களுக்காக. மாருதி எயிட் ஹண்ட்ரட் ஓட்டி பழகுறவங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி எல்லா விதமான வண்டியும் எப்போதுமே நம்மகிட்ட இருக்கும். அதே மாதிரி லேட்டஸ்ட் வண்டி லோ பட்ஜெட்ல கேட்டவங்களுக்காக ஒரு ரெடிகோ பதினெட்டு மாடல் சிங்கிள் ஓனர்ல கொண்டு வந்திருக்கோம். ஃபுல் லோன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும் அந்த வண்டிக்கெல்லாம்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மல்டி பர்பஸ் வண்டி வேணும் அப்படின்னா ஈகோ உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். அதுவும் நம்ம ஜெரேமியா கார்ஸ்லன்னா கண்டிப்பா லோ பட்ஜெட்ல தான் கொடுக்க சொல்ல போறோம். இப்போ இந்த வண்டியில பாத்தீங்கன்னா மைனஸ் என்னன்னு இப்போ சொல்லிடுறேன்.
கண்டிப்பா
இந்த வண்டியில கிளாஸ் கிராக் இருக்கு, கிளாஸ் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும். அது ஒன்று பண்ணி தராங்களா இல்லை அதுக்கு ரேட்டை பேசுவோமான்னு கேட்போம். வண்டி டீட்டெயில்ஸ் சொல்லுங்க.
அதையும் பண்ணியே கொடுத்துருவோம் நம்ம. இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு model, T N seventy nine Sankarankovil number, single owner கண்டிஷனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதில் மெயினாக உங்களுக்கு என்ன மைனஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்லிட்டாங்க. ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா எல்பிஜி என்டாஸ்மெண்ட் வந்துடும் உங்களுக்கு. அதனால மைலேஜ் தரமாக இருக்கும். வண்டி லோக்கல் நம்பர் ஆயிரும். ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. உள்ள இன்டீரியர் பாருங்க.
எல்பிஜி அப்படியே காமிச்சிருங்க.
எல்பிஜி என்டாஸ்மெண்ட் கம்பெனியில் வந்து என்டாஸ்மெண்ட் வந்துடும்.
டேங்க் இங்கே ஃபிட் பண்ணியிருக்காங்க.
மற்றபடி leather seat covers, floor mat எல்லாமே இப்போ தான் போட்டிருக்காங்க.
டாப் கேரியர் முதற்கொண்டு இருக்கு.
ஆமாம்.
மற்ற பக்கம் என்ன ரேட் போயிட்டு இருக்கு, ஜெரேமியா கார்ஸோட என்ன இருக்கு, இன்னைக்கு நம்ம அப்டேட் பிரைஸ்.
ஆனால் ஆனால் ஈகோ ஈகோ வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர்லாம் ரெண்டு முக்கால், ரெண்டு எண்பது, மூணு அது வரை போயிட்டு இருக்கு. ஆனால் நம்ம Jeremiah Cars கோட் பண்ண போகிறது வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ண போகிறோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை. ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபா, பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி பத்து மாடலுக்கு உண்டான ரேட்டு தான் பதிமூணுக்கே நம்ம கோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. இதுலேயும் கண்டிப்பாக ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி வாங்கி தரேன்.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி ஹோண்டா சிட்டி. சிட்டி தான் பார்க்குறோம்.
ஹோண்டா சிட்டியில் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை ரெக்கார்டு கரண்டாக இருக்குது. தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஒரு பியூர் பெட்ரோல் கார். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க. இது வந்து தேர்ட் ஜென்ரேஷன், ஹோண்டா சிட்டியில் third generation, T N twenty two number, third owner, local ராஜபாளையம் அட்ரஸ்லேயே இருக்காங்க.
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க.
இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும்.
லோ பட்ஜெட்னா என்னைக்கும் மார்க்கெட் ப்ரைஸ் ஒன்று இருக்கும், ஜெரேமியா கார்ஸோட ப்ரைஸ் இருக்கும், ஆஃபர் ப்ரைஸ் ஒன்று இருக்கும்.
கண்டிப்பாக
இப்போ இன்னைக்கு நம்ம என்ன ப்ரைஸ் வந்து சொல்ல போகிறோம்? ஒரு அட்ராக்ஷனான ப்ரைஸாக இருக்கணும்.
ஆனால் இது கண்டிப்பாக ஆனால் ஒரு அதாவது இதெல்லாம் எஃப்சிலாம் கரண்டாக இருக்கும்போது ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கீழே ஹோண்டா சிட்டி நீங்கள் வாங்க முடியாது. ஆனால் நம்ம Jeremiah Cars வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுக்க போகிறோம். ஒரு லட்சத்தி ஒன்னே முக்கால் லட்ச ரூபா கூட கோட் பண்ணல. எல்லா இடத்துலையும் ரொம்ப கம்மியான ப்ரைஸே ஒன்னே முக்கால் லட்ச ரூபாய்க்கு கீழே கிடைக்காது. அதுலேயும் இது ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி இன்ஜின் குவாலிட்டியுமே தரமாக இருக்கும். இன்டீரியர் செட்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கு. நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாம். இந்த கண்டிஷனில் ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேராக வாங்க, கண்டிப்பாக ஒரு நெகோசியபிள் வாங்கி தரேன்.
அதுலேயே நெகோசியபிள் வேற இருக்கு. அடுத்து பாக்குற வண்டி நிறைய பேர் கேட்கிற டொயோட்டோ இட்டியாஸ் நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல இருக்கு. ஜெரேமியா கார்ஸ்ல இருந்தா கண்டிப்பா பட்ஜெட் கம்மியான இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் இட்டியாஸ் வாங்கணும்னு ஆசை இருக்கும். பட்ஜெட்டை கேட்டவொடனே எல்லாரும் இட்டியாஸ் வேண்டாம் அடுத்த வண்டி இருக்கான்னு கேட்பாங்க. ஆனா இன்னைக்கு நீ வாங்குற ரேட்ல ஜெரேமியா கார்ஸ்ல கொடுக்க வைக்கிறோம். அவங்க ஏற்கனவே கொடுப்பாங்க, நம்ம இன்னைக்கு கொடுக்க வைக்கிறோம். சொல்லுங்க.
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று model, T N fifty nine, Madurai நம்பரில் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. வண்டி ஒரு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கிற வண்டி தான். வண்டியோட body outline, engine, A C, suspension, tyre எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் எதுவுமே எடுத்து பார்க்குற மாதிரி இருக்காது.
வண்டியோட டிக்கி ஸ்பேஸ் எல்லாமே பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று செகண்ட் ஓனரில் வண்டி. இவ்வளோ குவாலிட்டியான வண்டி நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா சர்வீஸ் ரெக்கார்ட் கம்பெனியில் சர்வீஸ் பண்ண போய் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். உள்ள சீட் சீட் கவர்ஸ் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும்.
இன்டீரியரே எவ்வளோ சூப்பராக இருக்கு.
லெதர் சீட் கவர்ஸ் தான் பிராண்டடில் போட்டிருக்காங்க. பயனியர் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். நீங்கள் எட்டியாஸ்ன்னு இன்னைக்கு வாங்கினாலே நாலு லட்ச ரூபா நாலரை லட்ச ரூபாய்க்கு கீழே நீங்கள் எட்டியாஸ் எங்கேயுமே போய் தேட முடியாது. ஏன்னா அதுக்குண்டான டொயோட்டா கம்பெனிக்கு உண்டான மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் நம்ம ராஜபாளையம் ஜெரேமியா கார்ஸில் இதுக்கு நம்ம நாலு லட்சமும் கேட்க போறதில்ல, மூன்றரை லட்சமும் கேட்க போறதில்ல, மூணு லட்ச ரூபா கூட கேட்க போறதில்ல. வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு டொயோட்டா எட்டியாஸ் வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷன்ல கொடுக்க போறோம்.
சூப்பர்ண்ணா. புது மாடலா இருக்கணும், பட்ஜெட் கம்மியா வேணும் அப்படின்னா, ஃபேமிலி கார் வேணும் அப்படின்னா நீங்க டாட்சன் ரெடிகோ வந்து எடுக்கலாம். இன்னைக்கு இப்போ ரீசெண்ட் அப்டேட்ஸ்ல நிறைய பேர் வீட்டில் டாட்சன் ரெடிகோவா இருக்கட்டும், அதே மாதிரி ரோட்ல நீங்க போகும்போது பார்த்தாலே தெரியும், இப்போ டாட்சன் ரெடிகோ வந்து அதிகமா நம்ம கண்ணுக்கு வந்து தெரியுதுன்னு சொல்லலாம். ஏன்னா டாட்சன் ரெடிகோட சேல் வந்து அந்த அளவுக்கு வந்து இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இப்போ டாட்சன் ரெடிகோ அவைலபிளா இருக்கு நம்ம ஜெரமியா கார்ஸ்ல. பட்ஜெட் எல்லாமே கம்மியாக தான் இருக்கும்னு நம்புறேன். சொல் கேட்கலாம்.
கண்டிப்பா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல T N sixty six Coimbatore number. ஒரே ஓனர் தான், லேடி பேர்ல இருக்கு. ஓட்டி பலருக்காக எடுத்திருக்காங்க. கடை இப்போ ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு, ஒரிஜினல் மைலேஜ்.
எங்க ஒர்க்லாம் பார்த்து வச்சிருக்கீங்களோ?
ஆமாம், அது வந்து அதான் சொன்னேன், டிரைவிங் பர்பஸ்க்காக எடுத்ததுனால அங்கங்கே லைட்டாக தட்டியிருந்தாங்க. அது எல்லாமே நம்ம பார்த்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அப்படியே இது எல்லாமே உங்களுக்கு டச்சப் பண்ணியே கொடுத்துடலாம்.
ஓகே,
சேம் கலரில் ஆசிரிஸ் கண்டிஷனில் டச்சப் பண்ணி கொடுத்துடலாம். இன்டீரியரில் ஏசி கூலிங் எல்லாமே பக்காவாக இருக்கும். பியூர் பெட்ரோல்லே ஓட வேண்டியதான், வேறு எல்பிஜியோ எதுவுமே மாட்டல. இதில்
நம்பிக்கையான ரேட் நம்ம கொடுக்க போற ரேட்.
டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா இருக்கும். நீங்கள் எடுத்து இதில் வேலை பார்க்க வேண்டியது ஒரு ரூபா கூட ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா வெறும் ஐம்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கனால என்ன கம்பெனி சர்வீஸில் ஓடி இருக்கோ அதே கிலோமீட்டர் தான். வேறு எங்கேயுமே ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் கூட நம்ம எது எந்த வண்டியிலையுமே குறைக்க மாட்டோம். இந்த வண்டிக்கு வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ண போகிறேன். பதினெட்டு மாடல் சிங்கிள் ஓனருக்கு. நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேனாலும் விசாரிங்க, ஒரு பதினெட்டு மாடல் பதினேழு மாடல் எடுக்கனாலே ரெண்டே முக்கால் லட்ச ரூபாய்க்கு மேலே தான் எடுத்தாகணும். ஆனால் ரெண்டு நாற்பத்தஞ்சு தான் கோட் பண்ணுறேன். உங்களுக்கு சிபில் எல்லாமே நல்லா இருந்துச்சுன்னா ரெண்டு லட்ச ரூபா அந்த வண்டிக்கு லோனே கிடைக்கும். நேராக வாங்க, இதையும் குறைச்சி ஒரு தரமான ப்ரைஸுக்கு வாங்கி தரேன்.
அடுத்து நிறைய பேர் கேட்குற சைலோ ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, அதுவும் மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு மூணே லட்ச ரூபா சொல்லுவாங்களா மூணு லட்ச ரூபா சொல்லுவாங்களா அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க. அதெல்லாம் வந்து மற்ற பக்கம் சொல்ற ரேட்டு ஜெரமியா கார்ஸ்ல. அதுவும் நம்ம வந்திருக்கோம், கண்டிப்பா பெஸ்ட் ப்ரைஸ் கேட்டிருப்போம். ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டுக்கு. ஏற்கனவே நம்ம சேனலை சைலோ போட்டிருந்தோம் ரொம்ப கம்மி ப்ரைஸ்க்கு. இப்போ அதே மாதிரி ஒரு கம்மி ப்ரைஸ்க்கு. ஆனா அது பாத்தீங்கன்னா இ சிக்ஸ் வேரியன்ட், இது வந்து E eight top end model வந்து அப்டேட் பண்ண போறோம். வண்டியோட டீடைல் இப்போ ஷேர் பண்ணுவாங்க.
இது ரெண்டாயிரத்தி பத்து model second owner T N thirty one நம்பரில் இ எயிட் ஒரு டாப் எண்ட் வேரியண்ட்டு. நான் ஆமாம், நம்பருமே ஃபேன்சி நம்பர் தான்.
அறுபது அறுபத்தாறு ஃபேன்சி நம்பர்,
நாலு அலாய் வீல்ஸ் வந்துடும். நாலு அலாய் வீலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் தான் போட்டிருக்காங்க.
நாலு டயருமே புது டயர் தான்.
ஆமாம், வண்டியோட body outline, engine, A C A C முக்கியமாக அந்த வண்டியில் கூலிங் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இன்டீரியர் பொறுத்தளவுக்கு கம்பெனியில் என்ன சீட் வந்துச்சோ அந்த சீட் அப்படியே வந்துடும்.
சரி, உள்ள சீட் கவர் இது கம்பெனிலே வரக்கூடிய சீட் கவர்.
கம்பெனிலே வர்றது.
ஏசி ரூஃப் ஏசி எல்லாமே வரும்.
ஆமாம்,
பெஸ்ட்டு ரேட்டாக இருக்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸுக்கு பெஸ்ட்டு ரேட்டாக சொல்லுங்க பார்ப்போம்.
கண்டிப்பாக. இந்த வண்டிக்கு வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எண்பத்தி எட்டாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ண போகிறோம். ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு owner E eight top variant. வண்டியில் இன்சூரன்ஸ் முதற்கொண்டு கரண்டாக இருக்குது. வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபா தான் கோட் பண்ணியிருக்கேன். நேராக வந்தீங்கன்னா இதுலேயும் ஒரு சூப்பரான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
அடுத்து நம்ம பார்க்குற வண்டி ஒரு ஓட்டி பழகிறதுக்கான ஒரு சூப்பரான வண்டி மாருதி எயிட் ஹண்ட்ரடு. வண்டி டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுங்க.
மாருதி எயிட் ஹண்ட்ரட் வண்டி தான் மாருதி எயிட் ஹண்ட்ரட். ஆனால் நீங்கள் ஷோரூமில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. இப்போ வரைக்கும் ரீபெயிண்ட் கூட ஆகாமல் வண்டி பக்காவான குவாலிட்டி இருக்குது. ஏசி கூலிங் தரமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் தேர்ட் ஓனர் கண்டிஷனில் வண்டி. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசி வரை இருக்குது. வண்டியோட பாடி அவுட்ல எல்லாமே பாருங்கள், நீட்டாக இருக்கும். சீட் கவர்ஸு எல்லாமே நீட்டாக இருக்கும். ஒரு கஸ்டமர் நல்லா ஜென்யூனாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஏசி கூலிங்லாம் லேட்டஸ்ட் கார் தோத்துரும், அந்த அளவுக்கு தரமான கூலிங்கில் இருக்கும். பியூர் பெட்ரோலில் மட்டும் ஒன்று வண்டி. டயர் பாயிண்ட் நாலுமே நல்லாயிருக்கும். ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் டயர், நாலு நாலு டயர்லேயுமே வந்துடும். வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணுறோம் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுக்கு. நீங்கள் நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. இந்த வண்டியை யார் ஓட்டி பார்த்தாலும் விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு இன்ஜினும் சரி, ஏசி, பாடி, டயரு எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். இதையும் ஒரு சின்ன நெகோசியல் பண்ணி கண்டிப்பாக வாங்கி தரேன்.
அடுத்து பார்க்குற வண்டி Ford Figo.
Ford Figo ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டிக்கு மார்க்கெட் உங்களுக்கு தெரியாதில்ல, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கீழே நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது பதிமூணு. ஆனால் நம்ம கோட் பண்ண போகிறது வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனர் ஃபிகோ கொடுக்க போகிறோம். இது ஒரு டீசல் வேரியண்ட், இன்ஜின் தரமாக இருக்கும். பாடி லைன் மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்ன டச் அப் மட்டும் இருக்குது, மற்றபடி வேற ஒன்றுமே கிடையாது. மற்றபடி இன்ஜின் டயர் எல்லாமே சூப்பராக இருக்கும் வண்டியில்.
அடுத்த வண்டி
அடுத்ததாக நம்ம பார்க்குறது ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் மாருதி ஆம்னி. இது ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம எடுத்தே கொடுத்துடலாம். எடுத்தே நம்ம வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா தான் கோட் பண்ணுறோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். நீங்கள் நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. இதுலேயும் ஒரு சின்ன நெகோசியல் பண்ணி நம்ம எஃப்சி இன்சூரன்ஸும் சேர்த்து எடுத்து கொடுத்துருவோம்.
இட்டியாஸ் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் இனோவா நிற்குது. இனோவாவோட டீட்டெயில்
இனோவா கிடையாது, இது பார்க்கலாம். Skoda Laura
Skoda Laura
ரெண்டாயிரத்தி பத்து மாடல் செகண்ட் ஓனரில் ஸ்கோடா லாரா ஒரு top end variant, A B S, airbag, alloy wheels, நாலு brand new tyres, A C working, வண்டி பாடி லைன் இன்ஜின் எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டி நம்பருமே ஒரு fancy number two three four five. இந்த வண்டிக்கு ஆல்ரெடி நம்ம ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் கோட் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு நம்ம எல்லா மார்க்கெட்டையும் உடைச்சு வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஸ்கோடா லாரா ஒரு டாப் எண்ட் வேரியன்ட் கொடுக்க போறோம். இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை, நேராக வாங்க, இதையும் உடச்சு கம்பல்சரி வாங்கி தரேன்.
two three four five நல்ல ஃபேன்சி நம்பரோட இருக்கு.
ஆமாம்.
அடுத்த வண்டினா
அடுத்ததான் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் பொலிரோ, ஒரு ஒயிட் ஹார்ஸ்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான இன்ஜின், ஏசி, டயர் நாலுமே ஃபுல்லாக இருக்கும். பாடி லைன், சீட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் எடுத்து அப்படியே ஓட்டிக்கிற வேண்டியதாக வேலை. வெறும் நாலு லட்சத்தி எண்பத்தாயிரம் மட்டும் கோட் பண்ணுறோம். நீங்கள் நேராக வாங்க, வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கம்பல்சரி வாங்கி கொடுத்துறேன்.
சாண்ட்ரோ
சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ஓட்டி பழகுறவங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சு வெறும் அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். நீங்கள் மார்க்கெட்டை எங்கேனாலும் விசாரிச்சுட்டு வாங்க.
ஆறு மாடல் கம்பல்சரி ஒரு லட்ச ரூபா சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வெறும் அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அடுத்ததா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை கரண்டாக இருக்கிற ஒரு ஜென் எஸ்டிலோ, ரெண்டே ஓனர் கண்டிஷனில் V X I variant, full option car தான். இந்த காருக்கு வெறும் தொண்ணூத்தையாயிரம் ரூபாய் மட்டும் தான் கோட் பண்ணிருக்கோம். ஏன்னா நீங்க மார்க்கெட்ல நிறைய பேர் லோ பட்ஜெட் கார் கேட்டுட்டே இருக்கீங்க. நம்ம Jeremiah Cars மட்டும்தான் லோ பட்ஜெட்ல, அதுவும் இவ்வளவு சீப் அண்ட் பெஸ்டான பிரைஸ்ல சூப்பர் சூப்பர் கார் எல்லாமே அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வண்டியெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கறது ரெண்டு நானோ இருக்கு. ரெண்டு நானோவுமே பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் தான் ரெண்டு வண்டியுமே.
ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தான்.
ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இது தேர்ட் ஓனர், அது ஃபர்ஸ்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கும். அந்த ரெண்டு வண்டியும் சேர்த்து உங்களுக்கு ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா, ஒரு லட்சத்தி பதினாயிரம் ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளேயே முடிஞ்சிடும் நீங்க நேராக பேசும்போது. ஏன்னா இது ஒரு அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா கேட்குறாங்க, இது ஒரு அறுபத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. நீங்க நேராக வந்து வண்டியை பார்த்துட்டு பேசுனீங்கன்னா ரெண்டு வண்டியும் சேர்த்து ஒரு லட்சத்தி பத்து ரூபா டு ஒரு லட்சத்தி பதினஞ்சு ரூபால நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஒரு லட்ச ரூபா வச்சு ஒரு கார் இடக்கு கொடுக்குற இடத்துல ஒரு லட்ச ரூபா வச்சு நம்ம இப்போ ரெண்டு கார் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நேராக வாங்க, இந்த வண்டியெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. அதெல்லாம் சிங்கிள் ஓனர் கார் தரமா இருக்கும்.
அடுத்து நானோ,
அடுத்ததா ஒரு பதினொன்னுக்கு பன்னெண்டு மாடல் சிங்கிள் ஓனர். இந்த வண்டியும் லோக்கல் நம்பர் அறுபத்தேழு நம்பர். இந்த வண்டியுமே நம்ம ஒரு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டான பிரைஸ் தான் கொடுக்க போறோம். வெறும் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தான் கோட் பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் இருக்கு, அதை பார்க்கறக்கா நிப்பாட்டியிருக்கோம். அது எல்லாமே பார்த்து தரமா பண்ணி கொடுத்துடலாம். இந்த காருக்கு வெறும் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கோட் பண்ணியிருக்கோம். சிங்கிள் ஓனர் நானோ காரு. இதுவுமே ஃபிக்ஸ்டு இல்லை, நேரா வாங்க, கம்பல்சரி ஒரு பெஸ்டான பிரைஸ் வாங்கி தரேன்.
குவான்டோ,
செவன் சீட்டர்ல பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த குவான்டோ சூஸ் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பதினாலு மாடல் சி எயிட், ஒரு top end variant, air bag, A B S, alloy wheel எல்லா ஆப்ஷனும் வந்துடும். வண்டியில ஏசி கூலிங் எல்லாமே பக்காவா இருக்கு. உள்ள சீட் கவர்ஸ் எல்லாமே நீட்டான கண்டிஷன்ல இருக்கும். வெறும் மூணு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா ஆல்ரெடி உங்களுக்காக கோட் பண்ணியிருந்தோம். நம்ம இன்னைக்கு வீடியோல ஆஃபர் போறது வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். பதினாலு மாடல் குவான்டோ செவன் சீட்டர் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்க மார்க்கெட்ல விசாரிச்சுட்டு வந்து எடுத்துக்கோங்க.
அடுத்து அமேஸ்.
அடுத்ததா ஹோண்டா அமேஸ் டீசல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் கோட் பண்றோம் டீசல் வேரியண்ட்டுக்கு. நீங்க நேரா வாங்க, இதேவே ஒரு சூப்பரான பிரைஸ் கம்பல்சரி வாங்கி தரேன். பதினாலு மாடல் பதினஞ்சு மாடலுக்கு உண்டான ரேட்டு தான் கோட் பண்ணியிருக்கோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. அடுத்ததா பதினஞ்சு model Swift Dzire diesel V D I variant, ரெண்டே ஓனர், டிஎன் சிக்ஸ்டி நைன் கண்டிஷன்ல, ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில பாடி அவுட்லைன் நாலு டயரு, இன்ஜின், ஏசி, சஸ்பென்ஷன் எல்லாமே சூப்பரா இருக்கும். எடுத்து அப்படியே ஓட்டிட்டு போற கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு ஆல்ரெடி அஞ்சே கால் லட்ச ரூபா அஞ்சு நாற்பத்தஞ்சு கோட் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்ம வீடியோ ஆஃபர்ல வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபா, ஒரே ரேட்டை நாலு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபா குறைச்சு வந்துட்டோம். இன்னும் நீங்க நேரா வாங்க, இதுல ஒரு சின்ன நெகோசியபிள் முடிஞ்சா கம்பல்சரி பண்ணி தரேன். அடுத்தது ஒரு ஃபிகோ, இதுவுமே ஒரு சூப்பரான பிரைஸ் தான் கொடுக்க போறோம். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதினஞ்சு தேர்ட் ஓனர் கண்டிஷன், பதிமூணு மாடலே இன்னைக்கு ரெண்டு லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் ரெண்டரை லட்ச ரூபா ரெண்டே கால் லட்ச ரூபா போற வண்டியை நம்ம Jeremiah Cars வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு மோஸ்ட் ஃபைனல் பிரைஸா கொடுக்க போறோம். வண்டி இன்ஜின் கண்டிஷன் சூப்பரா இருக்கும். பாடி அவுட்லைன் எக்ஸ்ட்ரா நாலு அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க, எல்லாமே தரமா இருக்கும். வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலை கொடுக்க போறோம். நீங்க நேரா வாங்க, முடிஞ்ச அளவுக்கு இதுலேயே ஒரு சின்ன நெகோசியபிள் மட்டும் கம்பல்சரி வாங்கி தரேன்.
அடுத்து பார்க்குற வண்டி டாடா இண்டிகா.
அடுத்து டாடா இண்டிகா ஒரு லோ பட்ஜெட் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், தேர்ட் ஓனர், பக்கா ஓன் போர்டு காரு. டி சரண்டர்லாம் இல்லை, பழைய ஆர்சி இருக்கு, பக்கா ஓன் போர்டு காரு. வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கோம். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க, இந்த இடத்துல மட்டும் சின்ன ஸ்கிராச்சஸ் இருக்கு. மற்றபடி சீட் கவர்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும்.
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க.
இன்ஜின் ஆயில் ஸ்மோக் எதுவுமே அடிக்காது, தரமான கண்டிஷன்ல இருக்கும். இந்த காருக்கு நம்ம Jeremiah Cars கோட் பண்றது வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்றோம். நீங்க நேரா வாங்க, டைரக்டா கஸ்டமர்கிட்ட பேசி என்ன பெஸ்ட்டான பிரைஸோ வாங்கி கொடுத்துருவோம்.
அடுத்து வெரிட்டோ நிக்குது.
அடுத்து வெரிட்டோ வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். வண்டி ஒரு டிஎன் சிக்ஸ்டி த்ரீ நம்பர். இது வந்து பாடி அவுட்லைன்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு சூப்பரான பாடி லைனு.
சூப்பரா இருக்கும் வண்டி.
உள்ள இன்டீரியருமே அதே மாதிரி தான் இருக்கும், புது வண்டி மாதிரி இருக்கும். இந்த வண்டி ஆல்ரெடி நம்ம கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா வரைக்கும் கோட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இப்போ அவங்கள்ட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபாய். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. நேரா வாங்க, வண்டியை பாருங்க. இதுலயும் ஒரு சின்ன நெகோசியபிள் கம்பல்சரி வாங்கி கொடுத்துருவோம். அடுத்ததா ஃபியட் லீனியா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல, diesel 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 வேரியன்ட்.
பெட்ரோல் ஆர் diesel? diesel வண்டி.
இந்த காருக்கு வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபாய் மட்டும் கோட் பண்ண போறோம். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபாய் நம்ம கஸ்டமர் கோட் பண்ணியிருந்தாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் அவங்கள்ட்ட குறைச்சு பேசி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபாய்க்கு ஒரு பதிமூணு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல எடுத்துட்டு வந்திருக்கோம். இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை. T N seventy nine Sankarankovil number. இன்னைக்கு நீங்க பாக்குற வீடியோ மேக்ஸிமம் நம்ம லோக்கல் நம்பரு, சங்கரன்கோவில், தென்காசி இந்த மாதிரி நம்பர்ல தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். சென்னை நம்பரே மேக்ஸிமம் இல்லை. அடுத்ததா ஒரு வோல்க்ஸ்வேகன் வென்டோ ஆட்டோமேட்டிக்
வென்டோல ஆட்டோமேட்டிக்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், டிஎன் சிக்ஸ்டி நைன். இது வந்து கோயில்பட்டி நம்பரு, பதினஞ்சு மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல ஒரு ஆட்டோமேட்டிக் பிளாக் கலர்ல, இன்ஜின் தரமா இருக்கும், பாடி லைன், ஏசி, இன்டீரியர் எல்லாமே சூப்பரா இருக்கும். டயர் நாலுமே நல்ல கண்டிஷன்ல இருக்கும். வெறும் மூணு லட்சத்தி நாற்பத்தாயிரம் மட்டும் இந்த காரு கோட் பண்ணியிருக்கோம். இதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் இல்லை. நீங்க நேரா வாங்க, ஒரு பெஸ்டான பிரைஸ் கம்பல்சரி வாங்கி கொடுக்கும்.
அடுத்து இண்டிகோ,
அடுத்ததா இண்டிகோ ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது டாடா இண்டிகோ டிடிஐ இன்ஜின், சாதா இன்ஜின். நீங்க நேரா வாங்க, இதுலயும் ஒரு பெஸ்டான பிரைஸ் கம்பல்சரி வாங்கி கொடுத்துறேன்.
இனோவா.
இனோவா நிறைய பேர் இனோவா கேட்குற வண்டி, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். ஆனா நம்ம யாருமே கொடுக்க முடியாத ஒரு பட்ஜெட்ல கொடுக்க போறோம். ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் இனோவா வெறும் மூணே கால் லட்சம் ரூபாய்க்கு. அதுவும் எஃப்சி எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே நம்ம கரண்ட் பண்ணியே கொடுக்க போறோம். ரெண்டாயிரத்தி ஏழு மூணு ஓனர் கண்டிஷன்ல வெறும் மூணே கால் லட்சம் ரூபாய்க்கு கோட் பண்ணியிருக்கேன். நீங்க நேரா வாங்க, என்ன ஒரு சூப்பரான பிரைஸ் பண்ணணுமோ கம்பல்சரி பண்ணி தரேன்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புறேன். இப்போ என்ன மாதிரி வண்டிலாம் இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டாக இருக்கும். நிறைய வந்து சென்னை நம்பர் அல்லாத நிறைய வண்டிகள் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து அண்ணாட்ட நீங்க கேட்ட கமெண்ட்ஸ் தான் வந்து கேட்க போறோம். அதாவது போன வீடியோல ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து வந்துருந்துச்சு. ஸோ அந்த கமெண்ட்ஸ் பத்தி தான் கேட்க போறோம். ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, என்ன அப்படின்னா, நான் Jeremiah Cars வந்திருந்தேன், வந்திருக்கும் போது அதாவது வீடியோல எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ எஃப்சி இல்லாத வண்டிகளை எஃப்சி அஞ்சு வருஷம் எஃப்சி எடுத்து வந்துருவேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த மாதிரி நாங்கள் வ வந்தோம். ஆனால் பட் ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களை வந்து ரேட்ல தான் அவங்க வந்து கம்மி பண்ணி எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க, எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு தரல அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கு உங்களோட கருத்து என்ன? இதுதான் அவரோட பாயிண்ட். நாங்கள் கீழே போய் கேட்டிருந்தோம், இல்லை அவங்க எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்தாருன்னு சொன்னாங்க.
சரி,
இல்லை ஆனால் நாங்கள் அப்படி பேசினோம், ஆனால் அவங்க எடுத்துற மாதிரி சொல்லலைங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கு உங்களோட கருத்து?
அதாவது நம்ம வீடியோலயே தெளிவாக மென்ஷன் பண்ணிடுவோம், இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்தா இந்த ப்ரைஸு, இல்லை இந்த வண்டிக்கு நம்ம இந்த ப்ரைஸு எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம எடுத்து கொடுக்கணும்னா தனி காஸ்ட் அப்படின்றத நம்ம வீடியோவில் மென்ஷன் பண்ணிடுவோம். அதுக்கு மேலே நம்ம வீடியோவில் மென்ஷன் பண்ணுறதை விட நம்மகிட்ட நேராக ஒரு கஸ்டமர் வந்து வண்டி எடுக்கும்போது இந்த வண்டிக்கு அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை தான் நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம். அவங்க எனக்கு நீங்களே உங்கள் பொறுப்பில் எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுங்கன்னா என்ன ரேட்டு பேசி முடிச்சிருக்கோமோ அந்த ரேட்டில் நாங்களே எஃப்சி எடுத்து கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இல்லை எங்கள் எங்கள் நாங்கள் எடுத்தால் எங்களுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் குறையும் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, நான் அதுக்குண்டான ரேட்டை நான் ரெடியூஸ் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்றதான் சொல்கிறமே தவிர மற்றபடி யாருக்கும் கம்பல்சரியாக நீங்கள் தான் எடுத்துக்கணும்னு நம்ம சொல்றதில்ல. ஏன்னா ரெக்கார்டை பொறுத்தளவு நம்ம வர்ற ஆஃபீஸ்க்குள்ள நுழையிற எல்லா கஸ்டமருக்குமே நம்ம சொல்கிற மொதல் வார்த்தை என்னன்னா, வண்டியை ஓட்டி பார்த்துக்கோங்க, செக்அப் பண்ணிக்கோங்க, ரெக்கார்டை பொறுத்த அளவுக்கு என்னன்னாலும் நாங்கள் பொறுப்பு அப்படின்ற ஒரு ப்ராப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்து தான் நம்ம எல்லா கஸ்டமருமே நம்ம டீல் பண்ணிட்டு இருக்கோம். அப்படின்றப்ப இந்த எஃப்சி இன்சூரன்ஸ் இந்த ரெக்கார்டு சம்மந்தப்பட்ட விஷயத்துல நூறுரூவா ஃபைன் இருந்தா கூட அதை நம்ம ஏற்று நம்ம தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் பத்தொன்பது வருஷமா நம்ம தான் அதை பண்ணி கொடுத்துருக்கோம். இனிமேலும் அப்படிதான் பண்ணி கொடுப்போம். அதனால Jeremiah Cars வர்றதை பத்தி ரெக்கார்டுல என்ன ஒரு சின்ன ப்ராப்ளம்னாலும் நீங்க அதை பத்தி யோசிக்க வேண்டியதில்லை. அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்க பொறுப்பெடுத்து பண்ணி கொடுத்துருவோம்.
அடுத்த கொஸ்டின் ரெண்டாவது ஒருத்தர் என்ன கேட்டிருந்தாரு அப்படின்னா, நான் வந்து எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி வர்றது வீடியோவில் பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கு, நான் வண்டி இங்கே வந்து நேரில் வந்து பார்க்கும்போது எக்ஸ்பெக்டேஷன் எனக்கு வந்து கம்மியாக இருக்கு. இங்கேன்னு மட்டும் இல்லை, நிறைய மார்க்கெட்டில் அந்த மாதிரி இருக்கு. நான் அதுக்கு வந்து என்னோட பர்சனல் கருத்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து லோ பட்ஜெட் வண்டி தான் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். லோ பட்ஜெட் வண்டிகள் நிறைய பேருக்கு தேடிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக இந்த மாதிரி பெர்ஸ்பெக்டிவான வீடியோஸ் எல்லாமே நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு மார்க்கெட்லையும். அண்ட் லோ பட்ஜெட்னு வரும்போது இதுல என்னோட கருத்து என்ன அப்படின்னா, இந்த வண்டிகளில் இந்த பெயிண்ட் டச்சப்பு அந்த மாதிரி சின்ன சின்ன இந்த அரிப்பட்டிங்கிற ஒர்க்லாம் இருக்குல்ல, ஸோ இதெல்லாம் மக்கள் பார்த்த உடனே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, வீடியோல பார்க்கும்போது ஒரு மாதிரி இருந்துச்சு, ஆனால் நேரில் வரும்போது இந்த மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கு உங்களோட கருத்து என்ன?
அதாவது நம்ம வந்து மேக்சிமம் நம்மளோட கஸ்டமர் வெஹிக்கிளா இருக்கிறதுனால என்ன இருக்கோ ஆஸ் it is கண்டிஷன்ல நம்மகிட்ட நிப்பாட்டுறாங்க. ஒரு கஸ்டமர் இருந்தா இன்னைக்கு வீடியோலயே நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு வண்டியெல்லாம் லப்பம் பார்த்துருக்கு, அதையும் பெயிண்ட் அச்சப் பண்ணி கொடுத்துருவோன்ட்டாங்க. ஒவ்வொரு கஸ்டமரு அதை நம்ம பண்ணி நம்ம எல்லா கஸ்டமரையும் நம்ம அதை கன்வின்ஸ் பண்றோம். ஒவ்வொருத்தங்க நம்ம பண்ணி கொடுத்துறாங்க. ஒவ்வொருத்தங்க ஏதோ ஒரு அர்ஜென்ட்டுக்கு சேல் பண்றவங்க, இல்லை நான் இருக்கிற கண்டிஷன்ல கொடுத்துறேன், எனக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவுக்கு இருபதாயிரம் ரூபாய் குறைஞ்சு போயிட்டாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படின்றப்ப நம்ம டேரக்டா கஸ்டமர் டு கஸ்டமர், அதாவது யாரையுமே நம்ம வண்டியை பார்க்காமலோ இல்ல நம்ம லாங்ல இருந்து நிறைய பேர் பேசுறீங்க உங்கள்கிட்ட நான் அட்வான்ஸ் பண்ணுங்க அப்படிலாம் நம்ம யார்ட்டையுமே கேட்கறது இல்லை. நேரா நமக்கு அட்வான்ஸ் பண்றதுக்கு நம்பிக்கையா நிறைய பேர் இருக்கீங்க.
ஆனாலும் நீங்கள் நேராக வாங்க, வண்டியை பார்த்து செக்அப் பண்ணிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கன்றதை நம்ம ஒவ்வொரு கஸ்டமர்ட்டையுமே சொல்கிறோம். அந்த அளவுக்கு நமக்கு சப்ஸ்கிரைபரும் தரமான சப்போர்ட் கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம வீடியோவில் மேக்கப்ன்றது நம்மகிட்ட இருக்காது. நம்ம அண்ணன் வந்து வீடியோ எடுக்கும் போதா இருக்கட்டும், இல்லை நம்ம ஒரு பாலிஷ் போட்டு வைக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்காது. என்ன இருக்குதோ ஆஸ் it is கண்டிஷனில் தான் இருக்கும் வண்டியை பொறுத்தளவுக்கு. மற்றபடி ரொம்ப ரப்பிங் பாலிஷ் போட்டு பல பல பலன்னா நிப்பாட்ட மாட்டோம். ஏன்னா இது நாங்கள் எடுத்து நிப்பாட்டுறோம்னா நாங்கள் அது எல்லாமே நிப்பாட்டலாம். டைரக்ட் கஸ்டமர் டு கஸ்டமர் போது உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸ் பண்ணி கொடுக்கணும்னா அதை நாங்கள் பண்ணாமல் உங்களுக்கு ப்ரைஸில் ஒரு சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணுவோம். ஏன்னா நாங்கள் ஐயாயிரம் ரூபா செலவு பண்ணுறது பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வண்டியில் ஐம்பதாயிரம் ரூபா கூட போயிடும். அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் நான் குறைச்சி பண்ணி கொடுக்கணுன்ற ஒரே ரீசனால தான் நம்ம இருக்கிற கண்டிஷன்ல அப்படியே கொடுக்குறோம்.
ரெண்டு கமெண்ட்டுக்கு இன்னைக்கு நம்ம வந்து அவங்கள்ட்ட கேட்டிருந்தோம், கொஸ்டின் கேட்டிருந்தோம், அவங்க அதுக்குண்டான பதிலை வந்து சொல்லிட்டாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. ஜெரோமியா கார்ஸுக்கு டேரெக்டாக வாங்க. ரேட்டு குறைஞ்ச அளவில் வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அவங்க சொன்ன மாதிரி தான் ஒரு ஐயாயிரம் ரூபா செலவை பார்க்காம வந்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா என்னால் குறைச்சி கொடுக்க முடியும்னு இருக்காங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தரமான அப்டேட் ரீல் அடுத்து ஜான் ப்ரோ எப்போ நாங்கள் எதிர்பார்க்கலாம் அடுத்த அப்டேட்?
இன்னொரு ஃபிஃப்டீன் டேஸ்ல அடுத்தவங்களை கண்டிப்பாக கூப்பிடலாம்.
ஸோ மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.